தாயாக வந்தென்னை தயை கூட்டுவாயா, சேயாக தினம் என்னை சீராட்டுவாயா.
உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திகேயன் அன்பு கலந்த வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வருஷத்தில் அடியெடுத்து வச்சாச்சு. இந்த அடியெடுத்து வச்ச பிறகு தங்கு தடை இல்லாமல் பிரச்சனை இல்லாமல் நம்ம பயணிக்கணும். நல்ல முறையில் தொழிலும் குடும்பமும் வளரணுங்கிறத எல்லாருடைய ஆசை. இப்பேற்பட்ட சூழலில் நம்ம ஒரு சில தெய்வ வழிபாடுகள் ஃபாலோ பண்ணோம்னா கண்டிப்பாக நம்மளுடைய வளர்ச்சி மேலோங்கும். அது வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா உபசாயன வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வழிபாடு இருக்குதுங்க. அது வந்து எல்லா ராசிக்காரிலும் இருக்குது. அதுவும் கடக ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அதை ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வந்து பெரிய வளர்ச்சி அடைவீங்க. அது என்ன, குலதெய்வத்துக்கு நிகரான வழிபாடு அப்படிங்கிறது தான் அது மிகப்பெரிய ஒரு சக்தின்னு வச்சுங்களேன். இப்போ எப்படி நீங்கள் வந்து குலதெய்வத்தை வழிபாடு பண்ணால் குலதெய்வம் வந்து நம்ம வந்து தேடி வரும் நம்ம சொல்கிறோமோ, அதே மாதிரி அந்த உபசாயன வழிபாடு பண்ணீங்கன்னா அந்த தெய்வம் நம்மளை தேடி வருங்கிற ஒரு ஐதீகம். அப்பேற்பட்ட வழிபாடு அப்படின்னு பார்த்தா சந்திரனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சந்திரனை மனோகரன் சொல்லுவோம். மனோகரனை ராசியை கொண்ட கடகராசியில் பிறந்த உங்களுக்கு சந்திரனை எப்போ பார்த்தாலும் சரி நீங்கள் வந்து வழிபாடு பண்ணிடணும். நிலாவை பார்த்த உடனே வழிபாடு செஞ்சிடணும். அது எப்பவுமே மைண்டில் வச்சுங்க. அதே மாதிரி கௌரி அம்மனை வழிபாடு பண்ணுங்க. கௌரி அம்மனை வழிபாடு பண்ணுங்க. நல்லது ஒரு கோயில் அப்படின்னு பார்த்தா அரக்கோணம் பக்கத்தில் நெமிலிங்கிற ஒரு ஊர் இருக்குங்க. அங்கே போய் நீங்கள் வந்து அம்மனை வழிபாடு செய்யணும். அப்படி அம்மனை வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வளர்ச்சி பாருங்கள், அடுத்தடுத்த வளர்ச்சி மேலோங்கிட்டே வரும். இது இந்த வருஷத்தில் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே முடிஞ்சால் போயிட்டு வந்துடும். அரக்கோணம் பக்கத்தில் நெமிலிங்கிறதுல இருக்கக்கூடிய அம்மனை வழிபாடு பண்ணணும். அதை மறந்துட வேண்டாம், ஃபாலோ பண்ணிக்கிங்க. அதே மாதிரி என்னால் அவ்வளோ தூரம் போக முடியாதுங்க, வீட்டில் ஏதாவது எனக்கு ஒரு நல்ல எளிய பரிகாரம் வீட்டில் சொல்லுங்கள் நான் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறவங்க, அதே மாதிரி தான் எப்பவுமே ஒரு கோயிலுக்கு போக முடியலன்னு நினைக்கிறவங்க உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தையோ இஷ்ட தெய்வத்தையோ, இப்போ நான் சொன்ன அந்த அம்மனை கூட வீட்டில் இருந்தே கூட கண்முன் நிறுத்தி வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாம்பூலத்தட்டில் நெல் பச்சரிசியை போட்டு அது மேலே விளக்கு வச்சு தீபம் போட்டு கிழக்கு அது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வழிபாடு செஞ்சு கண்முன் நிறுத்தி அந்த தெய்வத்தை நினச்சி பிரார்த்தனை பண்ணி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அதுவே ஒரு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். இது முடிஞ்ச அளவுக்கு இதையும் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வீடு, மண்மனை, பொன்பொருள், செல்வாக்கு, குடும்பம் மேலோங்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. எந்த பிரச்சனையும் இல்லாமல் தங்கு தடை இல்லாமல் நகருவீங்க. தெய்வ நம்பிக்கையோடு இருங்க. கிரகங்கள் என்னதான் பயிற்சிகள் ஆகிட்டே இருந்துட்டாலும் கூட நமக்கு மாற்றங்கள் கண்டிப்பாக இந்த தெய்வத்தினால் கண்டிப்பாக விதியே மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குங்கிறதுனால நம்பிக்கையோடு பயணிங்க. தெய்வம் உங்கள் கூட துணையா நிற்கும். எதை பற்றியும் சிந்திக்க வேண்டாம். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஓம் சரவண பவாய ஓம். ஓம் ஷண்முக சிவாய ஓம். ஓம் சரவண பவாய ஓம். ஓம் ஷண்முக சிவாய ஓம்.